இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம். கர்த்தர் பராக்கிரமசாலியைப் போல புறப்பட்டு யுத்த வீரனைப் போல வைராக்கியம் உண்டு முழங்கி கெர்ஜித்து தம்முடைய சத்துருக்களை மேற்கொள்வார். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற பரலோகத்தின் தகப்பனே, இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதம், காருண்யங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசு சுவாமி, அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களையும் இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால கழுவி எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்கள் பரிசுத்தமாக்குங்கப்பா. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறதே. புதிய கிருபையினால் ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பங்களையும் நிரப்புங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படியே ஆண்டவரே அப்பா ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு நீங்கள் பராக்கிரமசாலியை போல புறப்பட்டு யுத்த வீரனை போல ஆண்டவரே கெர்ஜித்து தம்முடைய சத்துருக்களை மேற்கொள்வார் என்று சொன்னது போல ஆண்டவரே, குடும்பங்களுக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கிற சத்ருவின் வல்லமைகள், சத்ருவின் சிறையிருப்புகள், சத்ருவின் பலவீனங்கள், சத்ருவினால் வருகிற கடன் பிரச்சனைகள், ஆண்டவரே பிள்ளைகளுடைய முன்னேற்றத்துக்கு தடையான காரியங்கள், வெட்கத்தின் சூழ்நிலைகள், அவமானத்தின் சூழ்நிலைகள், ஆண்டவரே மன கிளேசத்தின் சூழ்நிலைகள், மனமடி உண்டாக்குற சூழ்நிலைகள், எதிர்மறையான கிரியைகள், ஆண்டவரே திருமண தடைகள், வேலையில்லாத காரியங்கள், பிள்ளை பாக்கியம் உண்டாகாதபடிக்கு தடை பண்ணுகிற சத்ருவின் வல்லமைகள், இன்னுமாய் கர்த்தாவே எத்தனையோ வித போராட்டங்கள், வேதனைகள், கண்ணீர்கள், பாடுகள், உபத்திரவங்கள், ஆண்டவரே இப்படிப்பட்ட எல்லா சத்ருவின் வல்லமைகளை மேற்கொள்ள என் தேவனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பராக்கிரமசாலியாய் ஒவ்வொரு குடும்பத்திற்குள்ளாய் வருவீராக அப்பா, வருவீராக. குடும்பங்களில் காணப்படுகிற எல்லா மந்திரவாத பில்லி சூனிய கட்டுகள் உடைக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. எதிர்மறையான வார்த்தைகள், எதிர்மறையான கிரியைகள், அந்தகாரத்தின் இருளின் கிரியைகள் எல்லாம் இன்னைக்கு ஆண்டவருக்கு மடங்கடிக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. குடும்பங்கள் விடுதலை அடையட்டும், குடும்பங்கள் சுகித்து இருக்கட்டும், குடும்பங்கள் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும் ஆண்டவரே. அப்பா, இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. இயேசுவின் கரத்திற்குள்ளாய் குடும்பங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. நீர் மாத்திரமே மகிமைப்படும்படியாய் வெளியரங்கமான அற்புதத்தையும் அடையாளத்தையும் நீங்க செய்யுங்கப்பா. சகல துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.